இயக்குனர் தனா SA இயக்கத்தில் செந்தூர் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் ஹிட்லர். இந்த படத்திற்கு விவேக் மெர்வின் இசையமைத்திருக்காரு. இதுல விஜய் ஆண்டனி, ரியா சுமன், கௌதம் வாசுதேவ் மேனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ஹிட்லர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Thank you Raja sir, thank you Dhana sir, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த பாட்டு என்கிட்ட ஒரு நாள் ஒரு கால் வந்துச்சு. சரி ஓகே, ஒரு பாட்டு இருக்கே பண்ணுறீங்களா? ஓகே பண்ணுறோம். ஏன்னா பிருந்தா மாஸ்டர் பண்ணுறாங்க. பிருந்தா மாஸ்டர் ஆல்சோ ஃப்ளைட்டில் உட்காடுறோம். உட்காந்து சடன்லி பிருந்தா மாஸ்டர் சொல்கிறாங்க, பாட்டு கேட்டிங்களா? இல்லை மாஸ்டர், பாட்டு கேட்கல. பாட்டு வந்து ப்ளே பண்ணி கேட்குறோம். எனக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸ் நான் பிளாங்க் அவுட் ஆயிருக்கு. பாட்டு வந்து சூப்பராக இருக்குது, அவ்வளோ பீட்ஸாக இருக்குது, அதோட ஃபாஸ்ட் பீட்ஸாக இருக்குது. எப்படி பர்ஃபார்ம் பண்ணலாம், ஒரு நாள் இருக்குது. நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் இந்த பாட்டுக்கு. Thank you Melvin sir for such a great music and lyrics வந்து பயங்கரமாக இருக்குது. அண்ட் என்னோட I would like to wish the entire team of Hitler a great success. Obviously Dhana சரோட படம் ரொம்ப நல்லா அவங்க பண்ணிடுவாங்க, அதுக்குள்ள சான்ஸே இல்லை. அண்ட் அவங்களோட எடிட்டிங் என்டையர் டீம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. விஜய் ஆண்டனி சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி. And everybody has done so much hard work for every film. So இந்த படம்க்கு நிறைய நிறைய லவ் கொடுங்க and go and watch Hitler. Thank you.
நாங்கள் படம் தயாரிக்கும் போது தான் முடிஞ்ச அளவுக்கு சமூக பிரச்சனையை வந்து தீர்வு காண்ற மாதிரி ஒரு படத்தை எடுப்போம். அந்த வேளையில் பார்த்தீங்கன்னா கோடி ஒருவன் படம் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. அது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று பெரிய வெற்றி அடைஞ்ச படமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் டேட்டு கொடுத்து இப்போ ஹிட்லர் படத்தை முடிச்சிருக்கோம். இந்த ஹிட்லர் படமும் மிகப்பெரிய வரவேற்பு பெறுன்ற நம்பிக்கை உள்ளது. இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து விவேக் மெர்வின் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியின் கதாநாயகனும் அவங்க தான். டைரக்டர் வந்து எவ்வளோ ஒரு படத்தில் வந்து நிறைய வேலை இருக்கும் டைரக்டருக்கு. அவருக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் மியூசிக் டைரக்டர் பேசும்போது உடனே வர சொல்லி மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு தேவையான சாங்கும் ரீ ரெக்கார்டிங் எல்லாம் பிரமாதமாக பண்ணி கொடுத்தாரு. அவருக்கும் இந்த இடத்துல ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Rahmatullah, effect Vijayaratnam, editing Sangathamizhan, managers எல்லாரும் வந்து படத்தை வந்து சிறப்பாக பணி பண்ணி வேலை செஞ்சு கொடுத்து நல்லா அமைதி நல்லா நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் தம்பி உடையான் படைக்கஞ்சான்ற மாதிரி நமக்கு வந்து உடன்பிறப்பு மாதிரி கூட இருந்து ரொம்ப டைரக்டர் சொல்கிற விஷயமா இருந்தாலும் சரி அவருக்கும் திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரியும் எங்களுக்கு பட்ஜெட்டு உட்பட்டும் ரொம்ப நல்லா நேர்த்தியாக அழகாக பண்ணி கொடுத்துருக்காப்புல. அவருக்கு வந்து நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கேமராமேன் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் எங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு இதையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக பண்ணி ஒரு படம் வந்து எடுக்கும்போதே ஒரு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான குவாலிட்டியாக இருக்கும். டிஐலாம் பண்ணணும் அவசியம், அப்படியே பார்க்கும்போதே டிஐ பண்ணாமல் அவ்வளோ பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்காரு. கேமராமேனுக்கும் பாராட்டுறதுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க்கரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ராத்திரி பகலுமா அந்த படத்துக்கு அவ்வளோ கடுமையாக உழைச்சிருக்காப்புல. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரமாக முன்னாடி ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சோம். நாங்கள் போன வருஷமே ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாருக்கு வந்து ஒரு நடக்கக்கூடாத ஒரு இது சம்பவம் நடந்துச்சு, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அவருக்கு. அப்படி இருந்து கூட வேறு யாராக இருந்தாலும் அதுலேருந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும் அது மீண்டு வரத்துக்கு. ஆனால் அவராக ஒரு மாதம் 2 மாதத்துலேயே மீண்டு வந்து ஷூட்டிங் ஆரம்பித்து படத்தை நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அவர் 2019 வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராஜெக்ட் வந்து கமிட் பண்ணியிருந்தார். அந்த படங்களும் வந்து பார்த்திங்கன்னா 20, 21, 22 ரிலீஸ் ஆக வேண்டிய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியில் என்ன சூழ்நிலை தெரியல. அந்த கம்பெனியும் பார்த்திங்கன்னா 24 ரிலீஸ் ஆகிற மாதிரி சில சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. அதனால் சில காலதாமதம் பண்ணி இந்த படத்தை வந்து இப்போ எல்லாம் ரெடி பண்ணி இப்போ செப்டம்பர் 27 வந்து MSM pictures மூலமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அது வந்து உங்களோட ஆதரவு ஒத்துழைப்பும் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. அதே அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சில காலதாமதம் ஆகும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ் பிரச்சனைலாம் கூட நிறைய வரும். அப்படி இருந்து கூட இந்த படத்தை வந்து நெகட்டிவ் ஃபைனான்ஸ் வந்து கமல் போரா, சந்திரபா ஜெயின் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து படம் எடுத்து நம்மளோட நேர்மையை பாராட்டி அவங்க தான் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க சார், பிரச்சனை எது இருந்தால் பார்த்துக்கலாம், நாங்கள் கூட இருக்கிறோம்னு சொல்லி அவங்களும் மிக ஒத்துழைப்பை கொடுத்து இந்த படத்தை வந்து இது பண்ணாப்புல. அதே மாதிரி கௌதமன் சாரை பற்றி சொல்லவே வேணாம். ஏன்னா பயங்கர பிஸியாக இருக்கிற ஒருத்தர் அவர். அவரை வந்து அப்படி இருந்து கூட அவரை இந்த படத்தில் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். ஃபிக்ஸ் பண்ணும்போது கூட எந்த சூழ்நிலை எங்கே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்க்கும் சரி டப்பிங்கும் சரி எல்லா விஷயமும் பிரமாதமாக அவருக்கு கூட வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வேறு படம் டைரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தால் கூட இன்றைக்கி அதையும் வந்து அங்கே வந்து ஏன்னா ஒரு படம் டைரக்ஷன் பண்ணும்போது அந்த படத்தை விட்டுட்டு வர்றது வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அங்கே அவருக்காக 500 பேர் காத்துட்ருப்பாங்க. அதையெல்லாம் அவர் வந்து இது பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து எங்கள் முன்னாடி வந்து கலந்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே ஹீரோயின் ரியாசமனாக இருக்கட்டும், அவங்களும் பார்த்தீங்கன்னா நிறையா நடிக்கும்போது சரி, இது வரைக்கும் எந்த ஒரு சின்ன ஒரு அவங்க பிரச்சனை இல்லாமல் எல்லாத்துலேயுமே பப்ளிசிட்டி எல்லா விஷயமும் நல்லா கலந்துக்கிட்டு நல்லா பிரமாதமாக எங்களுக்கு வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயாண்டி சார். விஜயாண்டி சார் சொல்லணும்னா வார்த்தையே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மாமனிதர் சொல்லணும் அவர். ஏன்னா படத்தை ஆரம்பிக்கும்போது நம்ம வந்து போன ஜூலை மாதம் பண்ணியிருந்தால் படம் வந்து மிகப்பெரிய லெவலில் படத்தை பிஸ்னஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருப்போம். ஆனால் படம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாகவும் பார்த்திங்கன்னா நிறையா தமிழ் சினிமாவில் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. சாதாரணமாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. அவர் கூட கூட இருந்து நான் இருக்கேன் சார், தைரியமாக நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கூட இருந்து இப்போ அவரோட சம்பளத்தை விட்டு கொடுத்து ஓவர்ஃப்ளோ வந்தால் கொடுங்க சார் சொல்லிவிட்டு பல தியாகங்களை பண்ணி தான் இந்த படம் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸுக்கு வந்து செப்டம்பர் 20 ரிலீஸுக்கு தயாரிக்குது. இந்த படத்தில் வந்து விஜயாண்டி சார் வந்து ரெண்டே ரெண்டு பேரை ரெஃபர் பண்ணாப்புல. ஒன்று வந்து கௌதமன் சார், இன்னொன்று வந்து கேமராமேன் நவீன் சார். கதையை ஓகே பண்ணி டேரக்டர் முடிவு பண்ணோன்னு பண்ணது. இந்த ரெண்டு பேருமே இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய தூணு. ஒரு பில்டிங் எப்படி 4 பில்லர் முக்கியமோ அதே மாதிரி டேரக்டர் ஹீரோ இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சமமாக இருப்பாங்க. கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஈக்குவலாக அவ்வளோ கேரக்டர் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் படத்தை ரொம்ப அழகாக கௌதமன் சார் கொண்டு போவார். அவ்வளோ ரொம்ப பிரமாதமான கேரக்டர் அவருக்கும். அதனால் இந்த படம் வந்து 27 ரிலீஸ் ஆகும்போது வேறு யாராவது பேரை விட்டுருந்தா கூட. அப்புறம் fight master Murali sir போய் சொல்லணும்னா ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து சொல்லுவார், சார் எனக்கு டைம் பத்தலை சார், என் டைம் பத்தலை சார், டேரக்டர் என் டைம் எடுத்துக்கிறார் சார் சொல்லுவாப்புல. ஏன்னா ஒரு ஷூட்டிங் வந்து 5 நாள் பிளான் பண்ணுவோம். 5 நாள் ஃபைட்டுக்கு ஒரு ஃபைட்டு கொடுக்குறோன்னா அதில் வந்து இப்போ அந்த ஃபைட்டை வந்து அதுக்குள்ளே முடிச்சாகணும் அவர். அது முடிக்கலாம். அடுத்தடுத்து எங்களுக்கு ஷெட்யூல் இப்போ நிறைய பிரச்சனை வரும். அப்போ அவர் வந்து இது மாதிரி வந்து எனக்கு டைம் பத்தலை டேரக்டர் எடுத்துக்கிறாங்க சார். எனக்கு அப்போ வந்து சொல்லுவோம் புரியாது. ஆனால் படம் பார்க்கும்போது தான் பார்த்தா அந்த ஃபைட்டுக்குள்ளெலாம் பார்த்தா டேரக்டர் குட்டி குட்டி குட்டியாக ஒரு 3-4 சீன் வச்சுருப்பார். அப்போ தான் அவர் சொன்ன விஷயம்லாம் புரிஞ்சுது. ரொம்ப thanks sir. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் என் பையன் சஞ்சய்குமார் என் கூட நிறையா சப்போர்ட்டு வந்து நிறையா விஷயங்கள் கூட வந்து பண்ணிகிட்ருக்காப்புல. தொடர்ந்து நாங்கள் இந்த ஃபீல்டில் வந்து நிறையா படம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணமும் நீங்கள் தான். மீடியா வந்து நல்லபடியாக இப்போ அந்த படத்தை வந்து இப்போ கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு கம்பெனிக்கு ஒரு பெரிய லெவலில் வரவேற்பை பெற்று தரணும். இங்கே வருகை தந்த அத்தனை பேர் மீண்டும் வருக வருகன்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.